இந்த நீட்டுன்றது பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவ மாணவிகள், குறிப்பாக கிராமப்புறத்தில் இருக்கிற ஏழை எளிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட மற்றும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினை சேர்ந்த இந்த மாணவ மாணவிகள் எல்லாருமே ரொம்பவும் பாதிக்கப்படுறாங்கன்றது தான் ஒரு சத்தியமான ஒரு உண்மை. நீட்டு விலக்கு தான் இதுக்கு உடனடி தீர்வு. நீட்டு ரத்து கோரி தமிழக சட்டமன்றம் கொண்டு வந்திருக்கிற அந்த தீர்மானத்தை நான் மனப்பூர்வமாக வரவேற்கிறேன்.
நீட்டை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே அரசியல் செய்ய வேண்டும் என்பது எப்பொழுதுமே எங்களுடைய நோக்கம் கிடையாது. பல தரவுகள் அடிப்படையில் நாம் பேசிக்கொண்டே இருக்கின்றோம். நீட் என்பது தமிழக மக்களுக்கு நல்லது, இல்லை என்றால் அகிலேண்டேஸ்வரி போன்றவர்கள் ஒரு சாதாரண பரீட்சையில் மேலே வருவதற்கு வாய்ப்பே கிடையாது என்பதை நீட்டு உடைத்திருக்கிறது. சமுதாயத்தில் குறிப்பாக பின்தங்கிய பகுதியிலிருந்து, பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து லட்சக்கணக்கான மனிதர்கள் இன்று இந்தியா முழுவதுமே மருத்துவம் படிக்கிறாங்கன்னா அந்த பிரைவேட் இன்ஸ்டிடியூஷனுடைய லாபியை உடைத்து அதையெல்லாம் கம்ப்ளீட்டாக உடைச்சு எல்லாருக்கும் ஒரு ஃபேர் ஆப்பர்ச்சுனிட்டி, ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து நீட்டு மூலமாக எந்த கல்லூரிக்கும் செல்ல முடியும் என்பதை தொடர்ந்து 2016 பார்க்குறோம். உண்மைதான், ஆரம்ப காலத்தில் நீட்டில் பிரச்சனை இருந்தது உண்மைதான். காரணம், தமிழ்நாட்டில் நம்முடைய சிலபஸுக்கும் நீட்டில் அவங்க வச்சிருந்த சிலபஸுக்குமே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது. 2016, 17, 18 அதை ஹைகோர்ட்டில் சிபிஎஸ்சி அஃபிடவிட்டாவே கொடுத்துருக்காங்க, டிரான்ஸ்லேஷன் இஷ்யூ. ஆனால் அதையெல்லாம் தாண்டி 2019-20 நம்முடைய பாடத்திட்டங்கள் முழுமையாக மாறிய பிறகு இன்றைக்கி நம்முடைய குழந்தைகள் தைரியமாக நீட்டை எதிர்கொள்வதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார். நீட்டை பொறுத்த வரைக்கும் பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதுமே அரசியல் செய்ய வேண்டும் என்பது எப்பொழுதுமே எங்களுடைய நோக்கம் கிடையாது. பல தரவுகள் அடிப்படையில் நாம் பேசிக்கொண்டே இருக்கின்றோம். நீட் என்பது தமிழக மக்களுக்கு நல்லது, இல்லை என்றால் அகிலேண்டேஸ்வரி போன்றவர்கள் ஒரு சாதாரண பரீட்சையில் மேலே வருவதற்கு வாய்ப்பே கிடையாது என்பதை நீட்டு உடைத்திருக்கிறது. சமுதாயத்தில் குறிப்பாக பின்தங்கிய பகுதியிலிருந்து, பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து லட்சக்கணக்கான மனிதர்கள் இன்று இந்தியா முழுவதுமே மருத்துவம் படிக்கிறாங்கன்னா அந்த பிரைவேட் இன்ஸ்டிடியூஷனுடைய லாபியை உடைத்து அதையெல்லாம் கம்ப்ளீட்டாக உடைச்சு எல்லாருக்கும் ஒரு ஃபேர் ஆப்பர்ச்சுனிட்டி, ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து நீட்டு மூலமாக எந்த கல்லூரிக்கும் செல்ல முடியும் என்பதை தொடர்ந்து 2016 பார்க்குறோம். உண்மைதான், ஆரம்ப காலத்தில் நீட்டில் பிரச்சனை இருந்தது உண்மைதான்.
காரணம், தமிழ்நாட்டில் நம்முடைய சிலபஸுக்கும் நீட்டில் அவங்க வச்சிருந்த சிலபஸுக்குமே ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது. 2016, 17, 18 அதை ஹைகோர்ட்டில் சிபிஎஸ்சி அஃபிடவிட்டாகவே கொடுத்துருக்காங்க, டிரான்ஸ்லேஷன் இஷ்யூ. ஆனால் அதையெல்லாம் தாண்டி 2019-20 நம்முடைய பாடத்திட்டங்கள் முழுமையாக மாறிய பிறகு இன்றைக்கி நம்முடைய குழந்தைகள் தைரியமாக நீட்டை எதிர்கொள்வதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.